வணக்கம் friends, welcome to AR lifestyle. இன்றைக்கி ரெசிபி மலாய் குல்ஃபி தாங்க செய்ய போகிறேன். கடையில் விற்கிறத விட அதிகமான டேஸ்ட்டோட ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கனமான கடாய் வச்சுருக்கேங்க ஸ்டவ்வில். பால் 1 லிட்டர் அளவுக்கு எடுத்துருக்கேன். பால் கடாயில் ஊற்றிக்கலாம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. பசும்பாலாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டுங்க. பால் கொதி வரட்டும். அதுக்குள்ளே பாதாம் 10, பிஸ்தா 10, முந்திரி 10 எடுத்து வச்சுருக்காங்க. இதை பவுடராக ரெடி பண்ணிக்கலாம். பால் கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கேப் விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பசும்பால் கிடைக்கலன்னா கவர் பாலில் கூட செய்யலாங்க. பால் அடை எந்த பால் அதிகமாக கிடைக்குமோ அந்த பேக்கெட் பால் வாங்கிக்கோங்க. இந்த கேப் டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நட்ஸ் எல்லாம் பவுடராக ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. AR lifestyle TVM இதுதாங்க என்னுடைய சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தாங்க நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கேப் விடாமல் பாலை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. பால் அடை படிஞ்சிக்கிட்டே இருக்கோங்க. அதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பால் பேக்கெட்டாக இருந்தால் ஸ்டார்டிங்கில் சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஹீட்டில் வச்சுக்கலாம். நட்ஸ்லாம் பவுடராக ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இது இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய ஸ்பூனில் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும் நமக்கு. நல்லா க்ரீமியாக ரெடி ஆகிட்டு வரும். நட்ஸ்லாம் போடணுன்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பால், சர்க்கரை இந்த 2 பொருளை மட்டுமே வச்சு செய்யலாங்க மலாய் குல்ஃபி. இப்போ கார்ன்ஃப்ளவர் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது இருக்கட்டும். நல்லா பாலை கலந்து விட்டுடலாம். ஆடையெல்லாம் அதிலே எடுத்து விட்டுடலாம். ஃப்ரூட்ஸு கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு செய்யலாங்க. கிஸ்மிஸ்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு செய்தால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். வேர்க்கடலை கூட பொடி பண்ணி போட்டு செய்யலாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். 1 லிட்டர் பால் சேர்த்துருக்கோங்க. 1/2 லிட்டர் வர அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஸ்வீட்டுக்காக 100 கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க, சரியாக இருக்கும். பால் நல்லா திக்னஸாக ரெடி பண்ணுறோங்க. அதிலே கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கிடைக்கும். சர்க்கரை வந்து 100 கிராம் அளவே போதுமானதுங்க, சரியாக இருக்கும்.
சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கார்ன்ஃப்ளவர் கலந்து ரெடியாக வச்சுருக்கோம். நம்ம பாலில் சேர்க்கும் போது ஒரு முறை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா கீழ்ப்பகுதியில் அப்படியே திக்காக நின்றுடும். அதனால் கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவரை சேர்த்துட்டு நல்லா கேப் விடாமல் கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மலாய் குல்ஃபி நான் மோல்டில் தாங்க செய்ய போகிறேன். நம்ம டீ காஃபி குடிக்கிற கிளாஸ்லேயும் செய்யலாம். மோல்டில் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. மோல்டு இல்லாதவங்க டீ காஃபிலாம் குடிக்கிற கிளாஸ்லேயே ஊற்றி செய்துக்கலாம். அப்பப்போ அந்த பால் அடையெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. பால் நல்லா திக்காக ரெடி ஆகிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது ஏலக்காய் பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பவுடரை சேர்க்கும் போது குல்ஃபி நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்குங்க. பால் நம்ம எந்த அளவுக்கு திக்னஸாக ரெடி பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு குல்ஃபி ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கார்ன்ஃப்ளவர் தான் கலக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு இல்லைன்னா மைதா சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தண்ணியில் மிக்ஸ் பண்ணாதீங்க, பாலில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நட்ஸு பவுடரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. விஸ்கில் கலந்து விட்டோம்னா கட்டிகள் இல்லாமல் ரெடி பண்ணிடலாங்க. நட்ஸு பவுடரும் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்ததுக்கப்புறம் பால் இன்னும் திக்னஸாக வந்திருக்குங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். கார்ன்ஃப்ளவர் நட்ஸு பவுடர்லாம் நம்ம சேர்க்கும் போது ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. கட்டிகள் ஃபார்ம் ஆகாமல் ரெடி ஆயிரும். விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. சர்க்கரை 100 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் கொஞ்சம் ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்கன்னா 125 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டா திகட்டிடும். 1 லிட்டர் பால் சேர்த்துருந்தோம். இப்போ அரை லிட்டர் அளவுக்கு ரெடி ஆகிருக்கு. கடாய் சுற்றி உள்ள பாலாடையெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. பால் நல்லா அருமையான முறையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மோல்டில் சேர்த்துக்கலாம். நல்லா திக்னஸாக இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் திக்னஸ் வருங்க. இந்த மலாய் குல்ஃபி ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுக்கிறது தான் டைம் தேவைப்படும். இப்போ மோல்டு எடுத்து வச்சுருக்கேங்க. கிளாஸில் ஊற்றிக்கலாம். அரை லிட்டர் பாலுக்கு 7 குல்ஃபி வருங்க. மோல்டு இல்லாதவங்க நம்ம டீ காஃபிலாம் குடிக்கிற கிளாஸில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிளாஸ் எந்த சைஸில் தேவைப்படுதோ அந்த கிளாஸ் எடுத்து வச்சு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மேல் கவர் போட்டு ஐஸ் குச்சி செருகி விட்டுடலாங்க. ஃப்ரீசரில் 8 மணி நேரம் வச்சா போதுமானது. நமக்கு மலாய் குல்ஃபி சூப்பராக ரெடி ஆயிரும்.
சம்மரில் நல்லா சூப்பராக வீட்லேயே நம்ம மலாய் குல்ஃபி செய்து சாப்பிட்லாங்க. இந்த டேஸ்ட்டில் செய்து கொடுத்தீங்கன்னா விடவே மாட்டாங்கங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மோல்டில் ஊற்றியாச்சு. இதை எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். 8 மணி நேரம் இருக்கட்டும். இப்போ கிளாஸில் ஊற்றிக்கலாங்க. கிளாஸில் ஊற்றிட்டு அலுமினியம் ஃபாயில் போட்டு நல்லா கவர் பண்ணிடலாம். சின்னதாக ஒரு ஹோல் போட்டு அதில் குச்சி எடுத்து சொருகிடலாங்க. ஹோல் போட்டு நம்ம குச்சி வைக்கும் போது சைட்லலாம் போகாதுங்க. நம்ம எடுத்து சாப்பிட சரியாக இருக்கும். இந்த கிளாஸை எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடலாம், இருக்கட்டும். 8 மணி நேரத்துக்கு பிறகு மலாய் குல்ஃபி நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். கிளாஸில் கூட நல்லா அருமையான முறையில் ரெடியாக இருக்குங்க. ஒரு கிளாஸ் நார்மல் வாட்டர் எடுத்து அதில் ஒரு 10 செகண்ட்ஸ் அளவுக்கு வச்சு எடுத்தால் போதுங்க. கிளாஸோ இல்லை கப்போ ஏதாவது ஒன்றுத்தில் நார்மல் வாட்டரில் இப்படி வச்சு எடுத்தீங்கன்னா நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேல் கவரை எடுத்துகிட்டு லைட்டாக ரொட்டேட் பண்ணால் போதுங்க. நமக்கு சூப்பரான மலாய் குல்ஃபி ரெடி. எவ்வளோ அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். சும்மா டெக்கரேஷனுக்காக பாதாம், பிஸ்தா, முந்திரி பவுடர் லைட்டாக போட்டுக்கிறேங்க. சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அட்ராக்ஷனாக இருக்குங்க. இந்த சம்மருக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இது போல் மலாய் குல்ஃபி ரெடி பண்ணி கொடுங்க. வீட்லேயே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மலாய் குல்ஃபி செய்யறது ரொம்ப ஈஸிங்க. பிகினர்ஸும் பார்த்தோன்னே செய்திருவாங்க. செய்கிற டைம் 10 நிமிஷம்தாங்க. ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மலாய் குல்ஃபி நீங்களும் இந்த மெத்தடில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனி கடைகளில் போயிட்டு வாங்காதீங்க. இந்த சம்மரில் மலாய் குல்ஃபி வீட்டிலே செய்து அசத்துங்க. Thank you.